வணக்கம், நான் பைரவன், இயக்கச்சியில் இருக்கிறேன். நான் இந்த மரவள்ளி வந்து செய்க செய்யக்குள்ள ஜைக்கா நிறுவனத்தால் இந்த மரவள்ளி துண்டங்கள் வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இதை நான் வந்து எங்களோட அப்பாட்ட இருந்து தான் அறிஞ்சு கொண்டு நான் இதை மாட்டுக்கு கொடுக்கலாம், கொடுக்குறதால கூடின புரதம் கிடைக்கும்னு சொல்லி. கூடுதலாக இங்கே இருக்கிறார்கள் நீங்கள் நினைப்பீங்கள் இது வந்து ஒரு நஞ்சான சாமான், இதை மாட்டுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து பச்சையாக கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு அளவு இருக்கும், குறிப்பிட்ட அளவு. நாங்கள் அந்த மாட்டுக்கு ஆரம்பத்திலிருந்து ஒரு சிறிதளவு சிறிதளவு கொடுத்து பழக்கப்படுத்தி கொண்டு வர வேணும். இது வந்து ஒரு கணக்கில் ஒரு இலை முத்தின கட்டமாக கொடுக்க வேணும், குருத்து பகுதி கொடுக்கக்கூடாது. நார்மலாக இடையிலிருந்து கொடுத்து கொண்டு வரைக்குள்ள மாட்டுக்கு வித்தியாசம் வந்து நீங்கள் அதிக அளவு கொடுக்கக்கூடாது. நார்மலாக ஓரளவு கீழே இருந்து ஒரு 5 நட்டு அப்படி ஆரம்பித்து அதை பொடி பொடியாக கூட்டி ஒரு கொஞ்சம் ஒரு அளவுக்கு கூட்டி கொண்டு போகலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு புரதம் கூடின உணவு. இது வந்து மரவள்ளியை இலையை வந்து நாங்கள் மாட்டுக்கு கொடுக்குறது மாதிரியே கிழங்கை உலர்த்தி போட்டு பவுடராக்கியும் கொடுக்கலாம். மாட்டுக்கு வந்து இது ஒரு சிறந்த ஒரு புரதத்தை கூடியதும், மற்றது பாலில் வந்து ஒரு ஃபேட் அதிகரிக்கிறது எல்லாம் வித்தியாசப்படும். நீங்கள் பாலுக்கு ஃபேட் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட இதுகளை வந்து நீங்கள் முயற்சி செய்து பார்க்க வேணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அந்த குரங்குகள் தாக்கம் கூடுதலாக இங்கே இருக்கும். குரங்கு வந்து முறிச்சு கொண்டு போகும், அப்படி பிரச்சனைகள் அப்படி கொஞ்சம் குரங்கால கொஞ்சம் இது சேதமாகிற கூடுதலாக தான் இந்த கிராமத்தில் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது, நாங்கள் இப்போ இயற்கையாக மேஸ் கொடுக்குறத விட இதுகள் வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு உணவாக வழங்குறதால நாங்கள் மாட்டை கனகாலத்துக்கு அவரை நீண்ட காலம் வாழ வைக்கலாம். எங்களுக்கு அது வந்து உதவி செய்கிற, நாங்கள் ஒரு தொழில் அடிப்படையில் செய்தாலும் அது இந்த ஜீவனுக்கு வந்து நாங்கள் ஒரு அளவில் கொடுத்து ஒரு நல்ல ஒரு உணவாக வழங்குறதால அந்த மாடு நீண்ட காலத்துக்கு வாழும். மற்றது இந்த இலைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலிருந்தே ஒடிச்சு கொண்டே வரலாம். உடைச்சு உடைச்சு கொடுத்து கொண்டு வரைக்குள்ள நாங்கள் இதை வந்து சைலட் ரீதியாயும் அடித்து கொடுக்கலாம். மற்றது இது வந்து அந்த வாடை விட்டு கொடுக்க வேணும், ஒரே இதாக பச்சையாக கொடுக்கக்கூடாது. சாதுவாக உலர விட்டு ஒரு அரை மணித்தியாலம் வெயிலில் உலர விட்டு கொடுக்குறதால மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஆரம்பத்தில் பயந்து நான் மாடு செத்துடும், அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும், சைனட் இருக்குன்னு சொல்லி பயந்து நான். ஆனால் நாங்கள் படிப்படியாக கொடுத்து கொண்டு வரைக்க மாட்டுக்கு பழக்கப்படுறதோட மாடு விரும்பி சாப்பிட்றதும் கூட நீங்கள் கொடுக்கக்குள்ள எந்த பயமும் இல்லாமல் சிறிதளவில் ஆரம்பித்து நிறைய அளவில் இதை செய்யணும்னு சொல்லி நான் எல்லாரும் செய்யணும்னு எதிர்பார்க்கிறேன்.